அப்படியா? நீதான் ஃபர்ஸ்டா? முதல்ல மொத்தமா வந்துருங்க, அப்புறம் தனித்தனியா ஆட்டுங்க உங்க உறுப்புகளை. பாவம் ஒரு புள்ள குட்டிய குட்டிய சொல்ல என்ன வந்து படம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அங்க பாரு, பக்கத்துலேயே வந்துடாத, காலையில மேக்கப் பண்ணிக்க போகுது. ஆமா, அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமா கையாடிட்டு அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து ஒண்ணுமே தெரியலையே, நல்ல தப்பி போயிடுச்சே,
என்னது?
இல்ல ஒண்ணுமே தெரியல.
அட மானங்கட முட்டா பையல, கண்ணு தெரியும்ல உனக்கு?
பாரு, எனக்கு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டா தெரியுது.
குருட்டு பையனா நீ? கண்ணு தெரியும் உனக்கு, பாலக்கண் நோய் இருக்குல்ல?
இங்க பாரு, மொத்தமா வந்தா ஒண்ணுமே தெரியாது.
ஆ, இப்ப யார் ஃபர்ஸ்ட் வரணும்?
தனித்தனியா வர சொல்லுங்க. இந்த பொண்ணை வர சொல்லி பார்ப்போம்.
இந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்டா?
ஆமா, ஆஹா, நல்லா நல்லா மொழு நல்லா மொழு மொழுன்னு இருக்கா ஐயா.
எது இருந்தாலும் பெஸ்டா தானா? சரி போடுங்க, நீங்க ரெண்டு பேரும் நகருங்க. போடுற போடல, அவன் அப்பா அன்னைக்கு டான்ஸ் ஆடணும்.
ஆமா, சாமி வந்துகிட்டு இருக்கு.
சாமி என்ன என்ன சாமி தானே வருது.
அப்படியா? அப்ப அண்ணன் நட வரலாமா?
ஆ வரலாம், போடு.
எங்க வாமா? அண்ணன் நட நடந்து அண்ணன்
ஐயோ ஐயோ, அந்த பச்சை மரத்தை பாரு, எரியுதா எரியலையான்னு பாப்பேன்.
பத்தினி வாரா. ஐயோ, என்ன குப்பு குப்புன்னு பிடிக்குது.
எங்க பிடிக்கி?
அவன் தேவடா சொன்னாலும் பிடிக்கும், பத்தினி சொன்னா அப்படி பிடிக்கும்.
ஓ அப்படியா? வாய் பேசுறடா.
அண்ணா நட நடந்து அண்ணா நட ரொம்ப வெக்கப்பால வர்றா. ஐயோ,
முடிஞ்ச தலைய நிமிராம புள்ள வாரா.
அண்ணா நட பல பொட்டியும் போயிடுச்சு. ஆமா, அதான் ரொம்ப வெக்கப்படுறேன்.
டேய், புள்ளைக்கு கிளம்புற மாதிரி டக் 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 டக்குன்னு போடு.
அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமாக கையாடிட்டு அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமாக கையாடிட்டு கண்ணு வேர்க்கிறையே கண்ணம்மா அது கூப்பிட்ட காரணத்தா சொல்லம்மா.
என்ன ரொம்ப ஏன் புடிச்சியா? புடிச்சியா? உப்பு கச்சி அங்க எப்படிடா உப்பு கச்சி கிடக்கும்?
ஏம்மா, ஏ
விட்டு பல வருஷம் ஆகுதுடா. ஆமா ஆமா, வேலைப்பாடு. அடுத்து இந்த பிள்ளைங்க வரல, அதுக்கப்புறம் தான் நீ வரணும். அதுக்குள்ளே அவசரப்படுற.
அடுத்த யாரு? அடுத்த யாரு?
தென்னக முட்டு திகட்டாத சிட்டு
ஆ தென்னங்க மட்டும் திகட்டாத லட்டுடா முட்டா பையல.
திகட்டாத லட்டா.
ஏத்துடா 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 சீனி, ஏத்துடா சீனி.
தென்னக முட்டு திகட்டாத லட்டு.
ஏய், வாத்தல கட்ட ஏத்துடா. ஏய், உங்க அப்பா தல கட்ட ஏத்துடா. என்னடா ஏத்துடா? எப்படா ஏத்துவ?
இவங்களை பத்து பேரை போட்டு இவங்களுக்கு பூரா எய்ட்ஸ் வந்து மறுபடியும் நான் போட்டு எனக்கு கொரோனா வந்து என்ன இவர் போட்டு இவருக்கு ஒமைக்கிறார் வந்து ஏற்கனவே அது மாதிரிதான் இருக்காப்புல.
பத்தா வந்து நீ போட்டு உனக்கு கொரோனா வந்து போட்டு வந்து அப்படிதான் வரும் போல.
இவர் பாத்தியா, இவர் எந்த செட்டு வந்தாலும் அந்த பப்பக்கார உள்ள விட்டு வெளியில போக மாட்டாப்புல, உள்ளக்கே தான் நிப்பாப்புல.
அ- அவரை பத்தியா? எங்க அண்ணனை பத்தியா? ஏ ஏய், நான் புடிச்சு வச்சிருக்கேன்டா.
அப்புறம் எந்த மாதிரி செட்டு
அவர் அவர் சைமாக்காரன்.
கண்ணாடி ஏன் போட்டுக்காப்புல தெரியுமா?
எதுக்கு பட்டுக்காரு?
அங்க உள்ள இருக்க பூரா அப்படியே ஒண்ணும் இல்லாம தெரியும்.
ஒரே மண்டை வலிடா.
ஆக அந்த கண்ணாடி ஏன் போட்டுருக்காங்க தெரியுமா?
ஆ, ஏன் போட்டிருக்காரு?
எனக்கு மட்டும் தான் தெரியும்.
எதுக்கு?
நீங்க வெளியில ஜாக்கெட் போட்டிருக்கீங்களே,
அம்மா
அதனாலதான் கண்ணாடி
அப்படியா?
அந்த கண்ணாடி எனக்கு கொடுக்க, நான் பாத்துக்கிறேன்.
கொடுக்காதீங்க.
அப்ப நான் கொஞ்சம் போட்டு பாக்குறேன். வாங்க, ஒரு குண்டமா தெரியுதா இல்லையான்னு பாப்போம்.
ஏண்டா அடுத்த பொண்டாட்டி அப்படி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதே சொல்லி என்ன அலையிற? நாலுல இருந்து கண்ணாடி கழட்டி வச்சு வந்துரு.
ஏய்,
ஆமா, அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமா கைய ஐடியா ஐடியா. சின்ன சந்தேகம், சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஏப்பா,
ஓய்,
மண்டைக்கு மேல என்ன அழகு?
மண்டைக்கு மேல பூ அழகு, பூவுக்கு கீழே கொண்டை, கொண்டைக்கு கீழே பாசி, பாசி கீழே என்ன இருக்கு?
பூவுக்கு கீழே, கொண்டைக்கு கீழே, பாசிக்கு கீழே,
வயிறு இருக்கு.
வயிற்றுக்கு மேல.
வயிற்றுக்கு மேல என்ன இருக்கு? டேய், வயிற்றுக்கு மேல ஒண்ணுமே இல்லையே.
ஏய், வயிற்றுக்கு மேல என்ன இருக்கு?
இல்லடா, வயிற்றுக்கு மேல வயிற்றுக்கு மேல என்னடா இருக்கு?
என்னமோ கருப்பு ஒண்ணு போட்டிருக்காரு.
என்னது? ஓ, அத சொல்றீங்களா?
இது இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாடல.
ஹலோ,
உங்களுக்கு ஐயாயிரம் சம்பளம் கேட்டுக்கங்க.
ஐயாயிரம் என்னடா குறை, என்னடா குறைச்சு சொல்ற?
உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஏழாயிரத்தி ஐநூறுடா.
எனக்கு விடிய எனக்கு விடிய விடிய செய்யறது நம்ம செட்டு ஓனர் எவ்வளவு கொடுத்து தெரியுமா?
மூவாயிரம் போதாதா?
ஒரு டீயை சாப்பிட்டு ஓட்டோட கொடுத்து அனுப்பிவிட்டுறாங்க. போடா, என்ன மரியாதை பேசுறேன்.
அந்த ஓட்ட வரைக்கும் நீ என்ன நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு வாரியா வரலையா?
இந்த ஓட்டோட ஆசைப்படுறே வர மாட்டேங்குது.
அந்த ஓ ஆ உன் பெருமா நசுக்கிடுவேனா?
ட்ரெயின் ட்ரெயின் இந்த ஓட்ட வரைக்கும் காய்ச்ச மாத்திரை கொடுத்து கொடுத்து நான் ஓஞ்சிருவோம் போல இருக்கு.
எல்லாம் அந்த ரூம்ல படுத்துட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆமா, சின்ன உடம்பு. அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமாக.
ஹலோ, ஏய் மைக் செட்டானே, உங்க மைக்கை உடச்சிருவேனே. நல்லா இருப்பீங்க, எங்க மைக்கை வாங்கி வைங்க.
அண்ணே சூப்பரா இருக்கு பத்தியா?
ஆ, என்னடா
அந்த பிள்ளை தூக்கி வைக்கல, மைக்கு நல்லா இருக்கியா?
பார்த்தல? ஆ,
ஆமா, மைக் கட்டுக்காரனா ட்ரெயின் தூக்கி தூக்கி வை இந்த பிள்ளைய, ஓஹோன்னு போயிருவேன்.
வச்சா ஓஹோன்னு வரண்டா.
அடுத்து இந்த பிள்ளை வருமா?
அடுத்த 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 சுத்து
அன்னத்தை மறைச்சிரு. ஏன் கீழே இறக்கி விட்டுரு. கழட்டி கழட்டி ரோஸ் விட்டு தூக்கி எறி. இந்த மாதிரி
தூக்கி என்ன பாப்போம். போடுறா சீனியா கொக்காவா? நானும் போடவா?
இப்ப ரோஸை போட்டு காட்டினே இல்ல, அது மாதிரி காட்டு பார்ப்போம். காலையில ஊமுக்கா இவ பூரா ஐயாயிரம் வரி கொடுத்துருக்காங்க, சும்மா இல்லை.
காலையில ரூமுக்கு கழட்டி வச்சு வாயில வச்சு தேய்க்கிறேன்.
ஆ, நான் தான் டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் உன்னைய.
என்னத்த என்னத்த பார்த்த?
யாரு நீ மேக்கப் கலைக்கிறதையும் மேக்கப் போடுறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதைத்தானே பார்த்த,
என் பங்காளி என்னை ஒரு நாள் தான் பார்க்கல, இன்னைக்கு பார்த்துட்டு இந்த இடத்துல கழட்டுறேன்.
பார்க்கல. ஆ, என்னத்த அந்த வேலைக்கு நான் வரல.
போவாடன்னு ட்ரெஸ் எல்லாத்தையும் போப்போம். அண்ணா நட நடந்து அண்ணா நட நடந்து அவசரமா கைய விட்டு நொண்டி கவ மகளே அடி.
தவ மகளே, அடி தம்பி தவ மகளே. நீ வெக்கம் இல்லாம தஞ்சாவூர்னா என்னையும் பாரு இதே பாருங்க பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஆடுறதுக்கு பிள்ளை ஆடுறதுக்கு பிள்ளைய விட நொண்டு பிள்ளைய கொண்டு வந்திருக்கீங்க.
நீ ஏன் என்னையும் பாரு இதையும் பாருங்க. திருச்சியில இருந்து வரையில அந்த பிள்ளை அங்க ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்தாங்க பாரு, பின்னாடி பாரு கொட்டைய காட்டுறாங்க.
அதே அப்பா நல்லா காட்டினேன்.
அதிகார முட்டா பையில இருக்கடா. போஸ்ட் லைட்லாம் பத்தாதா?
அவருமா அவரு அண்ணே நல்லா
அவர் காட்டுறத பாரு. காலை கீழே போடுவியா? சரி, என்னைய பார்த்து காட்டு. சரி, என்னைய பார்த்து காட்ட, என்னைய பார்த்து காட்டு.
வருமா? அப்புறம் வெறா கண்ட மாதிரி வளர்த்து வந்திருக்கீங்க. எவ்வளவு போஸ்ட் லைட்டு பாத்தியா? ஒரு
ஏ முட்டா பையில பிளே எல்லாம் பண்ண வராத, ஒரு பீஸ் வாங்கி கொடு போடு. இல்ல அவர் வாங்கி தருவா, நீ போட்டு விடு அவருக்கு.
ஆ ஒரு ரொம்ப பழக்கம் தோசாங்க பெரிய. சரி அப்படியா?
என்னடா?
நீ வா, நீ வா அண்ணனோட. ஆ நீ வரவே இல்லையே. ஆ நல்ல ஒரு வை, அப்படி வையா. ஏ தந்தனா தன தந்தனா தன தந்தனா.